संविच्च मे ज्ञात्रं च मे सूच्च मे प्रसूच्च मे सीरं च मे लयच्च मरुतं च मे अमृतं च मे यक्ष्मं च मे नामयच्च मे जीवातुश्च मे दीर्घायुत्वं च मे न मित्रं च मे भयं च मे सुखं च मे शयनं च मे सूषा च मे सुदिनं च मे।
ஸ்ரீருத்ரம் சமக்கத்தின் மூன்றாவது அனுவாகத்தில் ருத்ரரிடம் 36 கோரிக்கைகள் வைக்கப்படுகின்றன. இவற்றில் முதல் 18
மூன்றாவது அனுவாகத்தின் முதல் பாகத்தில் பார்த்தோம்.
இந்த இரண்டாம் பகுதியில் அடுத்த 18 கோரிக்கைகள் இருக்கின்றன. இந்த பகுதியின் கருத்து: சிவனாராகிய ருத்ரர் எனக்கு இவையெல்லாம் கிட்டுமாறு அருளுவாராக. வேத சாஸ்திரங்களின் நல்லறிவு, அதை பிறரிடம் பரப்பும் நுண்ணறிவும் திறனும், கீழ்ப்படிந்து நடக்கும் சந்ததியினர், வேலைக்காரர்களை உத்தரவிடும் திறன், விவசாயத்திலும் கால்நடை பராமரிப்பிலும் வெற்றி, யாகங்களையும் சடங்குகளையும் நடத்துதல், அவற்றால் வரும் பலன்கள், தீரா நோய்களிலிருந்தும் சிறிய உபாதைகளிலிருந்தும் விடுதலை, மருந்து மூலிகைகள் கையிருப்பு, நீண்ட ஆயுள், பயம் பகை இல்லாமை, பிறர் ஒப்பும் நன்னடத்தை, ஆழ்ந்த நித்திரை, மங்களமான மகிழ்ச்சியான காலையும் தினமும். இதில் வரும் சிறப்புச் சொற்கள்: சீரம் கலப்பை, ருதம் தெய்வ நெறி, அயக்ஷமம் பெரிய நோய்கள் ஏதும் இல்லாமல் இருத்தல்.